அத்தியாயம் பனிரெண்டு. வாழ்க்கை மிக அழகாக தோன்றியது நிலாவிற்கு. தங்களின் சொந்த வீட்டிற்கு நந்தகுமாரும் நிலாவும் வந்துவிட்டனர். வினிதா சென்னையில் ஹாஸ்டலில் தங்கி சிஏ கோச்சிங் சென்டரில் சேர்ந்தாள். பூரணிக்கு உதவி செய்ய வீட்டு வேலைக்கு ஒரு ஆளை சேர்த்ததும் அவருக்கு வசதியாக இருந்தது. ஆதலால் மருமகளுக்கு எந்த வேலையும் கொடுக்காமல் அவளை நன்றாக கவனித்துக் கொள்ள நிலாவும் நிம்மதியாக ஆபீஸ் பொறுப்பை கவனிக்க நந்துவும் தனது ஏஜென்சியில் கவனம் செலுத்தினான். நீங்க ஏன் பிபிஏ படிக்க கூடாது என்று ஒரு நாள் கணவனிடம் கேட்க, இதுக்கு மேல படிப்பு ஓடுமா என்று கேட்ட கணவனுக்கு, ஏண்டி நீ வேற பாடுவன் நடத்துவேன்னு நினைச்சா டீச்சரம்மா மகள்னு நிரூபிச்சிட்டியேடி. ஏன் ஓடாது? கரஸ்ல சேருங்க, டியூஷனுக்கு ஆள் பார்ப்போம், வாரத்துல ரெண்டு நாள் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும்போது நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு படிச்சா ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். டிகிரிக்கு டிகிரி ஆச்சு, பிஸ்னஸ் பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் என்று சொல்லி அவனை அப்ளிகேஷன் போட வைத்தாள். பணத்தை கட்டிவிட்டு வந்து, ஏ உன்னை நம்பிதான் சேர்ந்திருக்கிறேன், எப்படியாவது பாஸ் பண்ணி விட்டுடு என்று அம்மாவின் முன்னிலையில் அவளிடம் சொல்ல, அதெல்லாம் அவ பாஸ் பண்ணி விட்டுருவாடா பூரணி சொல்ல, எம்மா உன் மருமக என்ன பேப்பர் திருத்துற வாத்தியாரா, அவ பேங்க்ல தான் வேலை பார்க்கறா தெரியும்ல என்று சொல்ல, எல்லாம் தெரியும்டா, அவ சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், அப்போ எப்படியாவது நீ பாஸ் பண்ணிடுவ, அதைத்தான் நான் சொன்னேன், இது தெரியாம பேச வந்துட்டான் என்று சொல்ல மகளை பார்க்க வந்திருந்த பலராமனும் பவானியும் கூட சிரித்தனர். மாமா இது கொஞ்சம் ஓவரா இல்ல, தயவு செஞ்சு நீங்களாவது எனக்கு சப்போர்ட்டா இருங்க. மாப்பிள்ள நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் நாங்க முதல்ல உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், அப்புறம் தான் எங்க மகளுக்கு என்று சொல்லி மகிழ்ச்சியுடன் சிரித்தனர். அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. மருமகனும் அவன் குடும்பமும் தங்கள் மகளை தாங்குவதை பார்த்து பூரிப்பு அடைந்தவர்கள் அதே மரியாதையை மருமகனுக்கு கொடுத்தனர். அவர்கள் அப்படி சொன்னதும் காலரை தூக்கிவிட்டு கொண்டவன் அவளை பார்த்து, நீ எங்க அம்மா சப்போர்ட்டை வாங்கிட்டல்ல, மாமா அத்தை சப்போர்ட் எனக்கு தான், இப்ப என்ன செய்வ வேண்டும் என்று அவளை வம்புக்கு இழுத்தான். யார் கேட்டா அவங்க சப்போர்ட்ட, நாம எங்க இருக்கோமோ அவங்க சப்போர்ட் தான் முதல்ல செல்லும் என்று அவள் சொல்லவும் எல்லோருமே சிரித்தனர். இப்படி பல்பு வாங்குறிய நந்து, ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வாங்க தங்கச்சி, நீயும் வாமா என்று கூறிவிட்டு பலராமனும் பவானியும் கிளம்பினர். நாட்கள் விரைவாக நகர்ந்தது. அடுத்த வாரம் முதல் திருமண நாள். அது ஞாபகம் வந்ததும் தானே சென்று ஒரு சாரியை எடுத்து வந்து பீரோவில் மறைத்து வைத்தான். நாளை திருமண நாள் என்ற நிலையில் வினிதாவுக்கு போன் செய்தான். வினி, எப்படி இருக்கா? நல்லா இருக்க. நீங்க, மதனி, அம்மா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ம், நல்லா இருக்கோம். உங்க மதனிக்கு என்ன, என்னையும் அம்மாவையும் மிரட்டிட்டு சகமா வளைய வந்துட்டு இருக்கா.
மதனி சொல்றத கேளுங்க, அவங்க நல்லதுதான் சொல்வாங்க. சரிதான், நீயும் அவ கட்சி தானே, அப்படித்தான் சொல்லுவ. நாளைக்கு நீ ஊருக்கு வா, எங்க கல்யாண நாள், அதான் உனக்கு சொல்லலாம்னு கூப்பிட்டேன். நீ லேட், மதனி நேத்தே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அப்படியா, சரி வந்துடு என்று கூறிவிட்டு போனை வைத்தான். அண்ணனுக்கும் மதனிக்கும் ஏதாவது பரிசு பொருள் வாங்கலாம் என்று கடைக்கு சென்றவளுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. ஒரு வழியாய் அண்ணனுக்கு ஒரு கை கடிகாரமும் மதனிக்கு ஒரு கைப்பையும் வாங்கியவள் பஸ் ஏற பேருந்து நிலையத்திற்கு வந்தபோது மணி பத்து ஆகி இருந்தது. அங்கிருந்த பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்து விட்டு போனை பார்த்தாள். அதில் சார்ஜ் இல்லாமல் உயிரை விட்டு இருந்தது. சரி, நமக்கு பழக்கமான ஊர் தானே, போய்க்கொள்ளலாம் என்று நினைத்து போனை கைப்பையில் போட்டுவிட்டு சீட்டில் சாய்ந்து உட்கார்ந்து கண்களை மூடினாள். அவள் உட்கார்ந்திருந்த பேருந்தில் நாலு வரிசை தாண்டி உள்ள சீட்டில் அருண்குமார் ஜெயங்கொண்டான் செல்வதற்காக உட்கார்ந்திருந்தான். வினிதாவை பார்த்ததும், இது நந்தகுமார் தங்கச்சி இல்ல என்று திரும்பவும் அவளை உற்று பார்த்தான். அவ மாதிரிதான் இருக்கு, இங்க மெட்ராஸ்ல இவ எதுக்கு வந்தா என்று யோசித்தவன் யாரை கேட்டால் விவரம் தெரியும் என்று யோசித்து அவனுக்கும் நந்தகுமாருக்கும் பொதுவாக தெரிந்த நண்பன் ஒருவனிடம் சாதாரணமாக பேசுவது போல் பேசி விஷயத்தை வாங்கினான். டே சார்லஸ், நீ எப்படி இருக்க? ஏதோ இருக்கேன்டா, நானும் வேலை தேடிட்டு இருக்கேன், ஆனா இன்னும் கிடைச்ச பாடு இல்ல. பேசாம நல்ல கவர்மெண்ட் வேலை பாக்குற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டேன்னு வை, கவலையே இல்லடா. வேலை பாக்குற பொண்ணு நம்ம எங்க கல்யாணம் பண்ணோம்? ஏன் நந்தகுமார் பேங்க் மேனேஜர் பொண்ணு கல்யாணம் பண்ணல? டே, அவன் வேலைக்கு போகலைன்னாலும் மெக்கானிக் ஷெட் வச்சிருக்கான், அதுலயும் இப்போ பைக் ஷோரூம் ஆரம்பிச்சிருக்கான், நல்ல யோகக்காரன் தான்டா என்று சார்லஸ் சொல்ல, ஏண்டா அவன் தங்கச்சி உன்னை காலேஜ் படிச்சுட்டு இருந்ததே, அந்த பொண்ணு மெட்ராஸ்ல ஏதோ படிக்குது. அப்படியா, நான் ஏதாவது வேலை இருந்தா சொல்றேன்டா, ஆனா என்ன சம்பளம் தான் நிறைய கிடைக்காது. பரவாயில்ல, சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது வேலைன்னு இருக்குல்ல. சரி என்று போனை வைத்தவன் மனதில் ஒரு திட்டம் உருவானது. தனது இன்னொரு நண்பனுக்கு அழைத்தவன், டே எனக்கு ஒரு உதவி பண்ணு, நாளைக்கு காலையில நாலு மணிக்கு நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல உன்னோட காரோட வந்து நில்லு, ஒரு சின்ன வேலை இருக்கு, அது வெற்றிகரமா முடிஞ்சா உனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரேன், இல்லைன்னா என்னை வீட்டில் கொண்டு போய் விடுறதுக்கான சார்ஜ் என்ன உண்டோ அதை வாங்கிக்கோ, வரும்போது நான் சொல்ற அந்த பொருளை வாங்கிட்டு வா, அதை நான் உனக்கு மெசேஜ் பண்றேன் என்றவன் போனை வைத்துவிட்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக திட்டமிடத் தொடங்கினான். வினிதா பஸ்ஸில் ஏறிய பத்து நிமிடத்தில் பஸ் கிளம்பியது. கண்டக்டர் ஏறியதும் படத்தை போட்டுவிட பஸ்ஸில் இருந்த அனைவரும் அதை பார்க்க ஆரம்பித்தனர். வினிதா டிக்கெட் எடுத்தவுடன் கொஞ்ச நேரம் படத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அடுத்து அவளுக்கு போர் அடிக்கவே கண்ணை மூடி தூங்க ஆரம்பித்தாள். அதிகாலை நாலு மணி அளவில் பேருந்து ஜெயங்கொண்டாம் ஊருக்கு வந்து சேர்ந்தது. அவள் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கவும் பின்னாலேயே இறங்கிய அருண்குமார், நீங்க நந்தகுமார் சிஸ்டர் தானே என்று கேட்டான். ஆமா, நீங்க?
என்ன தெரியலையா? நான் தான் அவ ஃப்ரெண்ட் அருண்குமார். அவளுக்கும் ஞாபகம் வந்தது. வீட்டில் அண்ணன் சில சமயம் இந்த பெயரை சொல்ல கேள்விப்பட்டு இருக்கிறாள். ஆனால் இவன் கல்யாணம் பண்ண இருந்த பொண்ணுதான் இன்னிலா என்பது அவளுக்கு தெரியாது. ஏங்க உங்களை கூப்பிட நந்து வந்திருக்கானா? அட தெரியாத மாதிரியே கேக்குறிய, அவன் வரலன்னு தெரிஞ்சுதானே நீ கூப்பிடுற. மனசாட்சி இடித்துரைக்க, இல்ல நான் போயிடுவேன். அப்ப வாங்கல, நான் கார்ல தான் போக போறேன், உங்களை டிராப் பண்ணிட்டு நான் என் வீட்டுக்கு போறேன். பேருந்து நிலையத்தில் மிக குறைவான ஆட்களே இருக்க, அதுவும் பெரும்பாலும் ஆண்கள் மட்டுமே தெரிய, போனிலும் சார்ஜ் இல்லாததால் சரி அண்ணன் ஃப்ரெண்டு தானே போய் இறங்கி விடுவோம் என்று நினைத்து அவன் கூட சென்றாள். டேய் எங்க இருக்க? சார் இங்கதான், வடமேற்க ஒரு வாசல் இருக்குல்ல, அதை ஒட்டி நிக்கிறேன். இருவரும் அங்கு சென்றதும் அந்த டிரைவர், சார் எனக்கு இன்னொரு சவாரி கிடைச்சிருக்கு, நீங்க இந்த வண்டியை எடுத்துட்டு போங்க, நான் பிறகு வந்து வாங்கிக்கிறேன் என்று கூறி சாவியை கொடுத்து விட்டு சென்று விட்டான். பின்னால் ஏறுங்க என்றவன் அவள் ஏறியதும் காரை கிளப்பினான். கார் பேருந்து நிலையத்தை விட்டு வெளியே கிளம்பியது. நந்தகுமார் இருக்கும் ஏரியாவிற்கு செல்லும் வழியில் காரை திருப்பியவன் கொஞ்ச தூரம் சென்றதும் காரை நிறுத்தினான். என்னங்க என்னாச்சு? இல்ல அவன் செருப்புல எதையோ மிதிச்சிருப்பான் போல இருக்கு, நான் கால் வைக்கிற இடத்துல நச நசன்னு இருக்கு, தண்ணி பாட்டில் வச்சு கால் கழுவிட்டு வரேன். வந்தவன் பின் கதவை திறந்து அதில் உள்ள தண்ணி பாட்டிலை எடுக்க குனிந்தான். தண்ணி பாட்டிலை எடுத்துக்கொண்டு நிமிர்ந்தவன் திடீரென்று தனது வலது உள்ளங்கையை அவள் மூக்கில் வைத்து அழுத்த அதில் உள்ள கைக்குட்டையில் இருந்த மயக்க மருந்து அவள் நாசியில் படிந்தது. திமிரியவளை அழுத்து பிடித்து மேலும் அழுத்த சுவாசத்தை அடக்க தெரியாமல் அதை சுவாசித்து மயங்கினாள். மயங்கியும் விடாது கொஞ்சம் பிடித்தவன் பின்னரே கையை எடுத்தான். அவளை பின் சீட்டில் படுக்க வைத்துவிட்டு காரை எடுத்தான். அவள் வீட்டுக்கு செல்லாமல் ஊருக்கு வழியே செல்லும் பாதையை தேர்ந்தெடுத்து காரை செலுத்தினான். ஊருக்கு வெளியே யாருமில்லா வெட்ட வெளி வந்ததும் சாலையிலிருந்து இறங்கி ஒரு இருட்டான மரத்தடியில் காரை நிறுத்தினான். சாலையில் செல்லும் வாகனங்களின் பார்வையில் யாரோ டிரைவர் ஓய்வு எடுக்க காரை அங்கு நிறுத்தியிருக்கிறார் என்றுதான் நினைப்பார்கள். காரின் உள்விளக்குகளை அணைத்துவிட்டு முன்னுள்ள கதவின் கண்ணாடியை காற்றுக்காக இறக்கி வைத்துவிட்டு பின் கதவை திறந்து உள்ளே நுழைந்தவன் கதவை பூட்டி காரை லாக் செய்து சாவியை சீட்டின் பின்னால் உள்ள கவரில் வைத்துவிட்டு தனது செல்போனை எடுத்து அதில் உள்ள டார்ச்சை உயிர்ப்பித்து அவளை பார்த்தான். பேரழகி என்று சொல்ல முடியாவிட்டாலும் அழகுதான் என்று நினைத்தவன் டார்ச்சை அணைத்து போனை சீட் கவரில் வைத்துவிட்டு அவள் மேல் படர்ந்தான். அடுத்த அரை மணி நேரத்தில் அவளை களைத்துவிட்டு எழுந்தவன் அவள் மயக்கம் தெளிய காத்திருந்தான்.